ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம்.
You need to explain that
எம்பெருமான் திருவுள்ளம் உவந்து தங்கிய இடம்தான் ஸ்ரீரங்கம் எனப்படுவது என்று நேற்றைய தினம் பார்த்தோம்.
today
Srivaikuntam, Thiruparkadal, சூரிய மண்டலம், யோகிகளினுடைய உள்ளக்கமலம் என்று இவை அனைத்திலும் இனியது என்று திருமால் இதை காட்டிலேயும் இனியதானது அப்படின்னு சொல்லி திருவுள்ளம் உவந்து எழுந்தருளி இருக்கும் இடமானது அப்படிங்கிறதுனால ரங்கம் என்று அந்த விமானத்திற்கு பெயர்.
application.
திருமால் இங்கு ரதி அடைகின்றான். ரதியை அடைகின்றான்னா ஆசை பெருக்கத்தை கொள்கின்றான். ரங்கம்ங்கிறது வடமொழி அகரம் மொழி முதலாகி அரங்கம் அப்படின்னு வந்தது. அரங்கம் என்பது விமானத்தின் பெயர். திருப்பதிக்கு ஆனது அந்த விமானத்தின் பெயரே இந்த திவ்ய தேசத்துக்கும் ஆனது. திருமகள் திரு நிருத்தம் செய்யும் இடமாயிருந்ததனாலேயும் ஸ்ரீ வைஷ்ணவர்களுடைய திருவுக்கு, அதாவது மேன்மைக்கு கூத்து பயிலும் இடமாக இருக்கிறதுனாலேயும், ஆற்றிடை குறை நதியிடையே உயர்ந்த திடர் போலே இருக்கிறதுனாலே இதனாலே திருவரங்கம் என்று பெயர் வந்தது என்று பூர்வர்கள் அருளுகின்றார்கள். அதைத்தான் இங்கே நூற்றெண்டு திருப்பதி அந்தாதியிலேயும் மணவாளதாசர் காட்டிக் கொடுக்கிறார். விமானத்துக்கு பெயர், திருமகள் நிருத்தம் செய்யக்கூடிய இடம், ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு கூத்து பயிலும் இடம், ஆற்றிடை குறையா இருக்கக்கூடிய இடம் என்று இப்படி பல காரணங்களாலே ஸ்ரீரங்கம் என்று பெயர். பரத்வம், வியூகம், விபவம், அந்தர்யாமி, அர்ச்சை என்ற திருமால் நிலைகள் ஐந்துக்குள்ளே பரமாகிய திருநாடும் வியூகமாகிய திருப்பார்கடலும் ஒழிய மற்ற ஸ்தலங்கள் எல்லாமே, மற்ற தலங்கள் எல்லாமே அர்ச்சையின் வகையை சேர்ந்தது. அதிலேயும் இந்த அர்ச்சைங்கிறது மானுஷம், ஆர்ஷம், தெய்வம், ஸ்வயம் வக்தம் என்று நான்கு வகைப்படுகின்றது. இதற்குள்ளே சாதாரண மனுஷராலே பிரதிஷ்டை பண்ணப்பட்டு பூஜிக்கப்பட்டு வருவதைத்தான் மானுஷம்னு சொல்றோம். வியாசர் முதலிய மகர்ஷிகளாலே பிரதிஷ்டை பண்ணி பூஜிக்கப்பட்டு வந்தவைகள்லாம் ஆர்ஷம் என்கின்ற வகையைச் சேர்ந்தது. பிரம்மன் முதலிய தேவர்களாலே பிரதிஷ்டை பண்ணப்பட்டு பூஜிக்கப்பட்டு வந்ததையெல்லாம் தெய்வம் அப்படின்னு சொல்றோம். இது இல்லாமல் எம்பெருமான் ஸ்வயமாகவே ஆவிர்பவிக்க அதுக்கு பின்ன தேவர் முதலவர்கள்லாம் பூஜிக்கப்பட்டு வந்ததைத்தான் ஸ்வயம் வியக்தம் என்று சொல்றோம். அதுல இந்த ஸ்வயம் வியக்த க்ஷேத்திரங்கள் 8. ஸ்ரீரங்கம், திருவேங்கடம், ஸ்ரீமுஷ்ணம், வானமாமலை, புஷ்கரம், நைமிஷாரண்யம், பதரீகாசிரமம், சாலக்கிராமம் என்ற இந்த 8மே ஸ்வயம் வியக்த க்ஷேத்திரங்கள். எம்பெருமான் தானாகவே தோன்றினவன். இந்த திருமாலினுடைய 108 திவ்ய தேசங்கள்லாம் மானுஷம் ஒழிந்த மற்ற மூவகை அர்ச்சையினை சேர்ந்தவை அப்படிங்கிறதுனாலேயும் மூவகை அர்ச்சையை சேர்ந்த திருப்பதிகளுள்ளே சில ஆழ்வார்களுடைய மங்களாசாசனம் பெற்ற 108 திருப்பதிகளிலே சேர்ந்தனவாகாமல் புராண ஸ்தலங்கள் என்று சிறப்பித்து கூறப்பட்டும் வருகின்றது என்றதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஸ்ரீரங்கம் என்கின்ற திவ்ய தேசம் இந்த பூமியிலே திருமால் உகந்து எழுந்தருளின தேசம் என்றும் சோழ நாட்டிலே முதன்மையாக விளங்கக்கூடிய தேசம் என்றும் பார்த்தோம். பிள்ளை பெருமாள் ஐயங்கார் தம்முடைய அஷ்டப்பிரபந்தம் அப்படிங்கிற கிரந்தத்தில் திருவரங்க கலம்பகம், திருவரங்கத்து மாலை, திருவரங்கத்து அந்தாதி, ஸ்ரீரங்க நாயகர் ஊசல் என்ற 4 பிரபந்தங்களிலேயும் 351 பாசுரங்கள் இந்த திவ்ய தேசத்திலே எழுந்தருளியிருக்கும் எம்பெருமானை பற்றி பாடியுள்ளார். பெரிய நம்பிகள், பட்டர், வடக்கு திருவீதி பிள்ளை, பிள்ளை லோகாச்சாரியார் போன்ற ஆச்சாரியர்கள் அத்தனை பேரும் இந்த திவ்ய தேசத்திலே அவதாரம் பண்ணினவர்கள். கவிச்சக்கரவர்த்தி கம்பர் பெருமான் இயற்றிய ராமாவதாரம் அப்படிங்கிற ஒப்பற்ற காவியம் இங்குதான் அரங்கேற்றம் செய்யப்பெற்றதுங்கிறது மற்றொரு ஏற்றம். ராமானுஷர் உடையவர் இந்த திருக்கோவிலிலே தானான திருமேனியாக எழுந்தருளியிருக்கார்னு இந்த திவ்ய தேசத்துக்கு மற்றொரு ஏற்றம். தர்மவர்மன், ரவிவர்மன், விபீஷணன் இந்த மூவருக்குமே பிரத்யக்ஷமாக எம்பெருமான் காட்சி கொடுத்தான். மதுரகவி ஆழ்வாரை தவிர மற்ற 11 ஆழ்வார்கள் மங்களாசாசனம் அவர்களாலே மங்களாசாசனம் பண்ணினதுன்னு இந்த திவ்ய தேசத்துக்கு மற்றொரு ஏற்றம். 4000 திவ்ய பிரபந்தத்துல பாசுரங்களினுடைய எண்ணிக்கை பார்த்தா இந்த திவ்ய தேசத்துக்கு அதிகமான பாசுரங்கள் 247 பாசுரங்களை கொண்ட திவ்ய தேசம்ங்கிறது இந்த திருவரங்கம் திவ்ய தேசமே ஆகும். முதல் ஆழ்வார் பொய்கை ஆழ்வார் தன்னுடைய முதல் திருவந்தாதியிலே ஒன்னும் மறந்து அறியேன் ஓதநீர் வண்ணனை நான் இன்னு மறப்பனோ ஏழைகாள் அன்னு கருவரங்கத்து உட்கிடந்து கைத்தொழுதேன் கண்டேன் திருவரங்கமேயான் திசைன்னு மங்களாசாசனம் பண்றார். லோக மக்களை எல்லாம் பார்த்து சொல்றார், உலக விஷயங்களிலே சிக்கி தடுமாறக்கூடியதான சிறிய அறிவு, குறைந்த அறிவு பெற்றவர்களே, முன்னொரு சமயத்துல தாயினுடைய கர்ப்பத்தில் இருக்கும் பொழுதே திருவரங்கச் செல்வன் அவனுடைய ஸ்வரூப ரூப இயல்புகளை எல்லாம் அந்த பெருமானுடைய அருளாலே அறிந்தேன். அதனாலே கைகூப்பி தொழும்படியான ஒரு பேறு கிடைத்தது. கடல் நீர் போல குளிர்ந்திருக்கக்கூடிய அந்த பெருமானை க்ஷணக்காலமும் மறவாது இருந்த யான் இப்போ அவனுடைய அருளால நல்ல அறிவு கிடைத்தது. இப்போ எப்படி மறக்க முடியும்? ஒன்றும் அறியாத காலத்துல இருக்கும் பொழுதே அவனுடைய அருளாலே அவனுடைய இயல்புகளை எல்லாம் அறியும்படியாக ஒரு பேறு கிடைத்தது. அதனாலே சதா க்ஷணக்காலமும் விடாது கை தொழுது கொண்டே இருந்தேன். இன்று அவனுடைய அருளாலே, பெரிய அருளாலே அறிவு தெளிவுங்கிறது கிடைத்தது. அவனுக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை நன்னாக உணரும்படியான ஒரு நிலை ஏற்பட்ட பிறகு அந்த பெருமானை நான் எப்படி மறப்பேன்? மறக்க முடியுமா? முடியாது. கருவரங்கத்துள் தாயினுடைய கர்ப்பத்துல அறிவு குறைப்பட்டிருந்த காலத்திலேயே அவனுடைய கடாட்சம் பெற்று அவனை சதா தொழுது கொண்டிருக்கும்படியான ஒரு நிலையை பெற்ற நான் இப்போ நன்னா அவனுடைய கிருபையினாலே கடாட்சத்தினாலே அறிவு கிடைத்த பிறகு அவனை எப்படி நான் மறப்பேன்னு அழகாக திருவரங்க எம்பெருமான குறித்து மங்களாசாசனம் செய்கின்றார். தொடர்ந்து உயிர் பாசுரங்களான ஒவ்வொரு ஆழ்வார்களுடைய பாசுரங்களை கொண்டு இந்த திவ்யதேச கீர்த்தியை நாம் கூடியிருந்து அனுபவிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா.